மீண்டும் ஒரு மாலையிலே குடிகட்டால் என்ற கதையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு எனக்கு அனுசரணை வழங்கிய SRS Tamil வானொலிக்கும் ஆசிரியர் திருவாளர் ரவிசான் அவர்களுக்கும் எனது முதற்கண் நன்றிகள். அத்துடன் என்னை எப்பொழுதும் ஊக்குவிக்கும் அக்கா நிரஞ்சலா அவர்களுக்கும் எனது நன்றிகள். எனது கன்னி முயற்சியாக எனது மனைவியுடன் இணைந்து இக்கதையை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சரி, கதை களத்திற்கு செல்வோம். அன்றொரு மாலை பொழுது பதுளையிலிருந்து பசறை போகும் பேருந்தில் ஏறிய சிவனும் தனது மனைவியையும் சேர்ந்து வந்தவர்களையும் தேடினார். என்னடா இது, ஒருத்தனையுமே காணாம், எங்கே போயிட்டாங்களோ என்று நினைத்தவன் அந்த பேருந்து செலுத்துனரிடம், ஐயா எத்தனை மணிக்கு போவீங்க என்று கேட்டான்.
இன்னும் විනාඩි 5කින් යනවා
என்றவரிடம், மாத்தியா கொஞ்சம் இருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க எங்கே போனாங்களோ தெரியாது என்றான்.
ඒකට නම් என்ன செய்தது, වෙලාවට போறதிங்
என்று சிங்களமும் தமிழும் கலந்து பேசினார் அந்த ஓட்டுநர். அத்தோடு
උඩට ஏறு නැත්නම් இறங்கு
என்று தனது வாகனத்தை செலுத்தத் தொடங்கினார். உள்ளே ஏறியவன் சுற்றுமுற்றும் அவர்களை தேடினான். உள்ளே இல்லை என்றதும் பதட்டமடைந்தான். என்னடா இது, கடைசி பஸ் வேற, எங்கே போயிட்டாவ, என்ன செய்கிறது என்று தனக்குள்ளே பேசிக்கொண்டவன் பார்வை தூரத்து நிறுத்தத்தில் தனது மனைவி கை குழந்தையுடனும் மனைவியின் சகோதரி பொருட்களை சுமந்து கொண்டும் இருந்ததைக் கண்டான். ஏற்கனவே சிறிய அளவு போதையில் இருந்தவன் அவர்கள் ஏறும் வரை காத்து நின்றான். அவர்கள் அருகில் வந்ததும், ஏ எங்கடி போனீங்க, எவ்வளவு நேரம் உங்களை நான் தேடுறது, சொல்லிட்டு போக தெரியாதா என்று சில மோசமான வார்த்தைகளையும் சேர்த்து கத்தத் தொடங்கினான். அவர்களும் அமைதியாக இருந்தனர். அந்த அமைதியில் பயம் இருப்பதைக் கண்டு கொண்டவன் கையை ஓங்கிக் கொண்டு மனைவியை நோக்கிச் சென்றான். இப்படி செய்தால் அவனின் தவறு மறைக்கப்படும் என்ற காரணம்தான் அது. அப்போது அருகில் இருந்த ஒருவன்,
අඩෝ මෙතනින් ගාගන්න එපා, යනවා හරියට,
இங்கே சண்டை போடாதீங்க, அந்த பக்கம் செல்லுங்கள் என்று சிங்களத்தில் சொல்லவும் அமைதியாக இருந்தான். சிங்களவர்களிடம் பேசவே அந்த மக்கள் பயப்படுவார்கள். அதில் இவன் மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆனாலும் அவனின் மனைவி கூனி குறுகி அவமானப்பட்டு நின்றாள். பேருந்தை விட்டு வேகமாக இறங்கியவன் அவர்கள் இறங்கும் வரை காத்திருந்தான். இறங்கியதும் தனது சண்டையை மீளவும் ஆரம்பித்தான்.
நீ என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்க, எவனை தேடி போன, நான் எவ்வளவு நேரம் தேடுறது
என்றவனிடம், எவ்வளவுதான் பெண் என்றாலும் பொறுமைக்கும் அளவு இருக்குந்தானே.
யோ கத்தாத, நாம் பிள்ளைக்கு மருந்தெடுக்கத்தானே போனோம். எங்களை ஆஸ்பத்திரியில் விட்டுப்புட்டு குடிக்க போயிட்ட. நாங்கள் அங்கே தானே பஸ்ஸில் ஏறினோம். குடிக்கிறது மட்டும்தான் உனக்கு முக்கியம். புள்ள செத்தா என்ன, பொண்டாட்டி செத்தா தான் என்ன, எங்கே இருக்கோன்னு கூட உனக்கு ஞாபகம் இல்லை
என்று பதிலுக்கு கத்தினாள். தனது ராஜதந்திரம் வீணாகுவதை தெரிந்து கொண்டவன், என்னடி பதிலுக்கு பதில் பேசுற? எனக்கு அப்படித்தான் சோழி இருக்கும், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்ல முடியாது என்றான் வீம்பாக.
ஆமாம், உன் சோழி முழுசும் அந்த பாரில் தானே இருக்கும். எனக்கு தெரியாதா உனக்கு ஒரு குடும்பம் புள்ளன்னு
என்று கூறியவள் வேகமாக நடக்கத் தொடங்கினாள். தான் அவமானப்பட்டு விட்டோம் என்று நினைத்தவன் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றான். அவளை பதிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவனின் மனது கூறியது. குடித்தவனின் மனதும் போதையில்தானே இருக்கும். இருடி, வந்து நான் உன்னை கவனிச்சுக்கிறேன் என்று மனதைக்குள் கூறிக்கொண்டவன் அவள் சென்ற திசைக்கு எதிர் திசையில் நடந்தான். அங்குதானே தற்கால சண்டியர்களை உருவாக்கும் பார் உள்ளது. தம்பி, ஒரு கல்லு போத்தத்தா, அப்படியே ஒரு பீடி என்று கேட்டவனை இடைமறித்து, மொத காசை கொடுத்துட்டு வாங்கு என்றான் பரிமாறுபவன். இங்கே பாருடா, காசு இல்லாமல் ஓசையிலையா குடிக்கிறோம், போ போய் எடுத்துட்டு வா என்றவனிடம், ஆமாம், குடிச்சிட்டு டோப்பில் காசு கொடுக்காம நீ பண்ணுற அளப்பறைக்கு நான் ஏச்சி வாங்க முடியாது. நீ வந்தால் காசை வாங்கிட்டு தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. காசு தாரதா இருந்தா இரு, இல்லாட்டி போய்கிட்டே இரு என்றான். எல்லாம் கலிகாலம்டா, அதுதான் ஓனா எல்லாம் சொக்கா போட்டுக்கிட்டு அலையுது. எனக்கும் ஒரு காலம் வரும்டா, இந்தா காசை புடி, சுருக்கா கொண்டு வா என்றான். ஆமாம், துறைக்கு வேலைக்கு நேரமாச்சு, இரு கொண்டு வாரேன், குடிக்கிறது கல், இதில் வேற விஸ்கி சீனு என்று கூறிக்கொண்டு சென்றான் பரிமாறுபவன். போத்தல் போத்தலாக மாறத் தொடங்கியது. இப்போது எதற்கு வந்தோம், எங்கு சென்றோம் என்பதையும் மறந்து உளர ஆரம்பித்து விட்டான். ஏ தம்பி, இன்னொரு போத்தை கொண்டு வா என்றான். அருகே வந்தவன், முத காசத்தா கொண்டு வரேன் என்றான். நான் ஒடியா போகிறேன், உனக்கு தெரியுமா, நான் உழைச்ச காசெல்லாம் இங்கே தான் இருக்கு. சொல்ல போனால் நானும் உனக்கு முதலாளி மாதிரிதான் என்றான். மாறித்தானே, முதலாளி இல்லை தானே, நீ இப்போ நல்ல டோப்பு வேற, காசை கொடுத்துட்டு வாங்கு, இல்லைன்னா போயிரு என்றான் பரிமாறுபவன். நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீ பேசுகிறது எல்லாம் சரியில்லை, என்னை பற்றி உனக்கு தெரியாது என்றவனிடம், முதல்ல வெளியே போயிரு, அப்புறம் போலீஸை கூப்பிடணும், சும்மா பிரச்சனையை போடாத என்றான் பரிமாறுபவன்.
போலீஸா? ஓஎஸ்ஏ மாத்தியா என்னை பார்த்தா என் தோளில் கையை போட்டு தான் பேசுவார், அவ்வளவு தெரிஞ்சவர், நீ கூப்பிட பார்ப்போம் என்றான். பரிமாறுபவன் தான் சென்று தொலைபேசி எடுக்க மெதுவாக சிவனு தள்ளாடி தள்ளாடி வெளியே சென்றான். பணியாளனுக்கும் இது அன்றாட வாடிக்கை தான். சென்றவன் மிக மோசமாக கெட்ட கெட்ட வார்த்தைகளில் அந்த பணியாளனை அர்ச்சித்துக் கொண்டே சென்றான். முன்னால் வருபவர்கள் கூட விலகிச் சென்றனர். பாதையில் அவனுக்கு தெரிந்த ஒருவன், அடே சிவனு, ஏண்டா இப்படி குடிச்சு கத்திக்கிட்டு போற? பாவம்டா ராணி, அந்த புள்ளைக்கு சுகம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அங்கே ராச கடையில் கூட நான் வாரப்ப சாமான் கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ இங்கே இப்படி என்றவனே, போடா, இந்த பொம்பளை எல்லாம் அப்படித்தான். நீ சரி, எதுக்கு நீ இப்போ அவளுக்கு வக்காலத்து வாங்குற என்றான். சரியா போச்சு, குடிச்சா பேச்செல்லாம் குரங்கா மாறிடும் போல, நீயாச்சு உன் குடும்பமாச்சு என்றவன் மிகவும் வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்றான். வந்துட்டார் பெருசா, அவளுக்கும் இவனுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கு, தேடணும் தேடணும். இவனின் வாய்க்கு பயந்து அனைவரும் ஒதுங்கி சென்றனர் என்றே சொல்லலாம். போதை எதையும் பேசும், எதையும் செய்யும். இருள் நேரத்தை முழுமையாக தன்வசப்படுத்தி கொண்டது. சிவனுவின் கால் எதிலோ இடறி கீழே விழுந்தான். விழுந்தவன் யாரோ இவனை தள்ளிவிட்டது போல கெட்ட வார்த்தைகள் கண்டிக் கொண்டிருந்தார். ஏய், அடிக்கிறேன்னா மூஞ்சி முன்னுக்கு வாடா என்று சம்பந்தமில்லாமல் கத்திக்கொண்டு எழும்புவதற்கு முயற்சித்து தோற்று போனான் என்றே சொல்லலாம். கடுமையான குளிரின் காரணமாக மெதுவாக சுயநிலைக்கு வந்தான். எங்க இருக்கேன்? அட காணுக்குள்ள கிடக்கிற, என்னாச்சு என்று நேற்று நடந்தவைகளை அசை போட்டான். கொஞ்சம் நினைவுகளுக்கு பிறகு அவனால் ஒன்றும் ஞாபகப்படுத்த முடியவில்லை. இன்னும் போதை தெரியவில்லை. அப்போதுதான் வீட்டு ஞாபகம் வந்தது. ஐயையோ, வீட்டுக்கு போனால் ராணி கத்துவாளே, இப்போ என்னத்தான் செய்கிறது என்று திகில் பறக்க யோசிக்கலானான். போதை கரைய கரைய வீராப்பும் கரைந்தது. சண்டித்தனம் எங்கோ போனதோ தெரியவில்லை. இப்போது தன் மனைவியின் முகம் வந்து வந்து போக என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றான். மெதுவாக வீட்டை நோக்கி நடந்தான். எப்படியும் சென்றுதானே ஆக வேண்டும். மகளுக்கு வேறு சுகமில்லை என்றால் என்ன ஆகியிருக்கும் என்று யோசிக்கவே இன்னும் பயம் வந்து போனது. நேற்றிரவு புலியாக இருந்தவன் இன்று பூனை போல பம்மி பம்மி போகிறான். வீட்டை நெருங்க பயம் இவனை இடறியது. கதவை தட்டப்போனவன் தடுமாறி நிற்கவும் அவன் மனைவி கதவை திறக்கவும் சரியாக இருந்தது.
எங்கய்யா இப்போ வர? இன்னும் டோப்பு இறங்கலைல்ல? உனக்கு எதுக்குயா பொம்பளை பிள்ளை? நீ எல்லாம் போய் பார்லையே கிடக்கிறது தானே.
அப்பே ஆத்தா எல்லாம் சொல்லியும் கேட்காம குடிகார பையன் உன்னோட வந்தேன். நீயும் திருந்துவேன்னு நினச்சி நினச்சி இன்னும் நினப்போட தான் வாழுறேன். ஆனால் நீ திருந்த மாட்ட, உன்னை திருத்தவும் முடியாது
என்றவளை பார்த்து, இல்லடி இனிமேல என்று சொல்ல வந்தவனை
நிறுத்தியோ. எத்தனை முறை உன் பேச்சை கேட்டு கேட்டு ஏமாறுறது. நேற்று புள்ளைக்கு சுகமில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு போனோம். ஆனால் எங்களை அங்கேயே விட்டுவிட்டு டோப்படிக்க போயிட்டேன். இதில் பஸ்ஸில் வேற அடிக்க வர. இனி இதெல்லாம் சரிப்பட்டு வராது
என்றவளை இடைமறித்தவன், புள்ள நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இனிமே நான் குடிக்க மாட்டேன், இப்போ வேலைக்கு போய் மவளுக்கு மருந்து எடுத்துட்டு வாரேன், என்னை நம்பு என்றான்.
உன்னை நம்புறதும் சரி, தண்ணியில் எழுதுறதும் சரி, இதுதான் கடைசி. இதுக்கு பிறகு அப்படின்னா அப்புறம் உன் கண்ணுக்கு முன்னே நான் இருக்கவே மாட்டேன்
என்றாள் முடிவாக. சரி சரி, இன்னையிலிருந்து பாரு என்றவன் ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். இனி குடிக்க போகவே கூடாது என்பதுதான். காலை 8 மணி அளவில் இருக்கும். காலை நேர வெயில் செலுத்து கொண்டு வெளியே வர ஆரம்பித்தது. ராணியும் வேலைக்கு சென்று விட்டான். சிவனு வெளியே வந்தவன் இன்று எங்கு செல்வது என்று யோசிக்கலானான். ஒரு மாதிரியாக ராணியிடமிருந்து தப்பித்தாகிவிட்டது. இனிமேல் குடிக்காமல் நல்ல மனிதனாக மாற வேண்டும் என்ற உத்வேகம் அவனிடம் இருந்தது. இன்னும் ஒன்றும் சாப்பிடவில்லை. ராணியிடம் எதுவும் கேட்கவும் இல்லை. கேட்டு எதுவும் புதிதாக சண்டை தொடங்கும் என்ற பயம்தான் காரணம். பசி வயிற்றை கிள்ளியது. அப்போதுதான் அந்த பேக்கரியில் விறகு உடைக்க வரச் சொன்னது ஞாபகம் வந்தது. உடனே அங்கு சென்றான். பேக்கரி உரிமையாளர் ஒரு சிங்கள நபர். அவரிடம் சென்றவன், மாத்தியா விறகு உடைக்க வர சொன்னீங்க என்றான். அட்டோ செவனு, நீங்கள் வந்ததா? நேற்று ரோட்டில் புல்லாம் கத்திட்டு போனது லெஜ்ஜ மினியா என்றார். <laughs> என்று அசடு வழிந்தவனிடம், நீ பாரு, உன் குடும்பம் பாரு, புள்ள எப்படிங்கன்னு பாரு, குடிச்சு மோட வேண்டேப்பா என்றார் முதலாளி. அரே சாப்பிட்டதா என்றார். இல்லைங்க மாத்தியா என்றான் இவன். சரி, உள்ளே போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வா என்றார். சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தவன் கோடாரியை தீட்டுக்கொண்டு தனது வேலையை செய்ய ஆரம்பித்தான். என்ன என்றாலும் நன்றாக வேலை செய்வான். தான் வாங்கும் காசுக்கு மேலதிகமாகவே வேலை செய்வான். என்ன குடித்தால்தான் கேவலமாகி போவான். அவனிடம் வேலை கொடுக்க யாருக்கும் பயமில்லை. ஆனால் அவன் குடித்தால் பேசவே அனைவருக்கும் பயம். மதியத்துக்குள் தனது வேலையை முடித்து விட்டான். கை கால் கழுவிட்டு வந்தவன், மாத்தியா வேலை முடிஞ்சிருச்சுங்க என்றான். செவனு நிம்ம வேலை மட்ட கேமத்தி, பொய் சொல்கிறதும் இல்லை, இந்தா காசை புடி, குடிக்கிறது இல்லை சரியா என்றார். அவனின் கூலியை கொடுத்தார். பணத்தை வாங்கியவன் வீட்டுக்கு இதில் என்ன வாங்குவது என்று யோசித்துக் கொண்டு வந்தான். இதை அப்படியே ராணிக்கிட்ட கொடுத்துடணும், எந்த பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது என்று மனதுக்குள் கூறிக்கொண்டு சென்றான். அவன் வீட்டுக்கு போகும் பாதையில் 3 மதுக்கடைகள் இருந்தன. எப்படியாவது அதை தாண்டி செல்ல வேண்டும். இங்கு உழைப்பவர்களை கவர்வதற்கே இவைகள் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது மதுக்கடையை தாண்டி சென்றவன் தூரத்தில் வந்த தெரிந்த ஒருவனிடம் வெற்றிலை பாக்கை வாங்கி போட்டுக்கொண்டான். கொஞ்ச நேரம் பேசிவிட்டு தன் பையிலிருந்து இந்த பீடி ஒன்றை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டு நடந்தான். இப்பொழுது மனம் கொஞ்சம் சலனப்படத் தொடங்கியது. வேண்டாம் என்று ஒரு பக்கம் சொல்லவும், கொஞ்சமாக குடிப்போமே, மேல்வழி வேற என்று இன்னொரு பக்கம் சொல்ல பீடியை ஆழமாக இழுத்துக்கொண்டு அந்த மதுக்கடையையும் தாண்டி சென்றான். அந்த வழியில் இவனை அறியாமலே கால்கள் மெதுவாக தான் நடந்து சென்றன. சி வேணாம், இன்னைக்கு குடிக்கவே கூடாது என்றவன் வேகமாக நடந்து சென்றான். ஏய் என்ன செவனு, நீ ரொம்ப சுத்தமாக போகிற போல, வா ஒரு சொட்டை போட்டுட்டு போவோம் என்றார் தனது சகாவை பார்த்து. இல்லை மச்சான், நேற்று கொஞ்சம் ஓவராக போச்சு, ஒரே சண்டை வீட்டில், இன்னைக்கு குடிக்காம தான் போகணும் என்றான். இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, சின்னதாக போட்டுட்டு உடனே போயிடுவோம், ரொம்ப குடித்தாதானே பிரச்சனை என்றான் அந்த சகா. இங்கு சாத்தானும் மனிதனும் போட்டி போட பாதையில் இருந்து ஒரு சாத்தானின் வேதம் மனிதனை மடக்கி இழுத்து போட்டது. இதோ சிவனும் ஒரு சாக்கடைக்குள் வீழ்ந்து இன்றும் கத்திக்கொண்டிருக்கிறான். காலையில் வழமை போலவே பாதையிலிருந்து எழுந்தவன் அவசர அவசரமாக வீட்டை நோக்கி நடந்தான். போச்சு, எல்லாம் போச்சு, அவன் கதையை கேட்டு இப்படி ஆச்சு, இன்னைக்கு பத்திரக்காரியா ஆயிடுவாளே என்ற பயத்தில் நடுங்கிக் கொண்டு வீட்டு கதவை தட்டினான். தட்டும் போதே கதவு திறந்து கொண்டது. உள்ளே சென்றவன் அங்கு ஒருவரையும் காணாது திகைத்து நின்றான். மனைவியையும் பிள்ளையும் காணாமல் பைத்தியம் பிடித்தவன் போலானான். பக்கத்தில் வீட்டில் இருந்த ஒரு வயதான அம்மா வர, அம்மா ராணியையும் பாப்பாவையும் காணோம், பார்த்தீங்களா என்றான் பதற்றத்தோடு.
அடே அவ நேத்தே போயிட்டா, உன்னை தேட வேணாமா, குடிச்சு குடிச்சு இப்படி அண்ணாதையாக தான் இருக்கணும், நீ போடா பொழப்பத்தவனே என்றார் அந்த அம்மா.
திகைத்து நின்றவன் ஒரு முடிவிற்கு வந்தான். உடனே குளித்து முடித்து தன் மாமனார் வீட்டுக்கு சென்றான். அங்கேயும் வரவில்லை என்று தெரிந்து கொண்டான். மாமனார் வீட்டிலும் ஒரே சண்டை. கடைசியில் போலீஸ் வரை சென்றது அவர்களது பிரச்சனை. என்ன, அவள் எங்கு சென்றாள் என்று தான் யாருக்குமே தெரியவில்லை.
அன்று அந்த ஊரில் அனைவரும் அவசர அவசரமாக அந்த தோட்டத்து வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்தனர். அங்கே ஒரு முதியவர் தள்ளாடி தள்ளாடி வந்து கொண்டிருந்தார். குடித்து குடித்து மதுவின் நாற்றம் அவரின் மேல் இருந்தது. வெற்றிலை காவியை சுமந்த பற்கள். கூர்ந்து பார்த்தால், அட அது நம்ம சிவனுதான். இனி வயதிற்கு கொஞ்சம் மரியாதை கொடுப்போம். தூரத்தை வந்த ஒருவரிடம், எங்கே ஓடுறீங்க, என்ன ஆச்சு என்றார். அதுவா, இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் சும்மா மருந்து கொடுக்குறாங்களாம், நீயும் குளிச்சிட்டு வா, என்ன வருத்தம்னு சொல்லி சரி தெரிஞ்சுக்குவோம் என்று சொல்லிவிட்டு சென்றார். எனக்கும் ஒரே இருமல், விடவே மாட்டேங்குது, போய் தான் பார்ப்போம் என்று தன்னை தயார்படுத்தி கொண்டு சென்றார். சிவனு தனியாகி இப்போது 20-25 வருடத்துக்கு மேல் இருக்கும். ராணியை தேடி தேடி அலைந்து குடித்து குடித்து இன்றும் அதே சிவனு தான். வேலை செய்வதும் குடிப்பதும் மட்டுமே ஒரே குறிக்கோள். முன்னரெல்லாம் ராணி எங்கு என்று கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இப்போதெல்லாம் யாரும் கேட்பதும் இல்லை. முன்னரை போல வேகமாக செல்ல முடியவில்லை. தூரத்தை நிறைய இளைஞர்கள் தொண்டு சேவை செய்து கொண்டிருந்ததை கண்டார். சுறுசுறுப்பாக அலைந்து கொண்டிருந்தனர் அந்த இளைஞர்கள். அந்த தோட்டத்தில் உள்ளவர்களில் பாதிக்கு மேல் அங்கு இருந்தனர். ஐயா இங்கே வாங்க, என்ன செய்து உங்களுக்கு என்று ஒருவர் கேட்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரே இருமலுங்க டாக்டர்மா என்றார் சிவனு. அவரின் கை நாடியை பிடித்து பரிசோதித்த அந்த பெண் கண் விழியையும் பரிசோதித்துவிட்டு அவருடைய சகாவை அழைத்து பேசினார். ஆங்கிலத்தில் பேசும் அவர்களை பார்த்தபடி ஒன்றும் புரியாமல் இருந்தார். ஆனாலும் அந்த பெண்ணை பார்க்கும்போது தன் மகளின் நினைவு வந்தது. எப்படி இருக்காளோ, இருந்தா இந்த அளவு இருப்பா, எங்க இருக்காளோ என்று நினைத்தவர் கண்களில் நீர் நிறைந்தது. முதன் முதல் தனது தனிமை அவருக்கு புரிந்தது. அந்த பெண் இவரின் பக்கம் திரும்பி இவர் கண்கள் கலங்கியிருப்பதைக் கண்டார்.
என்னய்யா, என்ன ஆச்சு, கண்ணெல்லாம் கலங்கிருக்கு
என்றார். இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க என்றார் இவர்.
சரி, குடிப்பீங்களோ
என்றார். ஆமாங்க என்றார் வெட்க சிரிப்புடன்.
வீட்டில் உள்ளவங்க ஒன்றுமே சொல்கிறது இல்லையா
என்றவரிடம், யாரும் இல்லைங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போ ஒரு 20-25 வருஷம் இருக்குங்க என்றவரின் கண்கள் கலங்கியது.
ஏன், என்னாச்சு?
குடிதாங்க, இன்னும் எனக்கு அதை விட முடியலை, அதனால் நான் இழந்தது ரொம்பங்க, அது மனசுக்கு தெரியுதுங்க.
சரி, கவலைப்படாதீங்க, நாளைக்கு கட்டாயம் ஒரு டெஸ்ட் இருக்குது, வாங்க. இன்றைக்கி மட்டும் குடிக்காதீங்க எனக்காக, சரியா நான் சொல்கிறது?
சரிங்கம்மா, நான் எங்கெங்க வரணும் என்றார்.
பெரிய ஆஸ்பத்திரிக்கு வாங்க, இந்த துண்டை கொடுங்க, அவங்க என்கிட்ட அனுப்புவாங்க
என்றார். வாழ்வில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த ஊருக்கே அதிசயமான கதை அதுதான். அன்று சிவனு குடிக்கவில்லை என்பதுதான் சிவனுக்கே புரியவில்லை. வேறு யாராவது கூறியிருந்தா போங்கடா என்று குடித்திருப்பார். ஆனால் அந்த பெண்ணை கண்டதும் தனது பெண்ணின் நினைவு வந்ததோ என்னவோ, அதனாலே பேசாமல் இருந்து விட்டார். அடுத்த நாள் வைத்தியசாலைக்கு சென்றார். துண்டை காட்டியவரை ஒரு தாதி அழைத்து சென்று அந்த பெண்ணிடம் ஒப்படைத்தார்.
வாங்க ஐயா, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு டெஸ்ட்டு கொஞ்சம் இருக்குது, அதை எடுப்போம் முத
என்றார். ஒரு தாதியை அழைத்து ஒரு துண்டை கொடுத்து இவரை அழைத்து போக சொன்னார். சிவனுக்கு வெறுத்து விட்டது. எத்தனை எத்தனை பரிசோதனைகள்! இது ஒரு புது அனுபவமும் கூட. அடுத்த நாளும் அவரை வரச் சொன்னார்கள். அன்றும் குடிக்காமலே இருந்தார். ஏனோ தெரியவில்லை, குடிக்க மனம் செல்லவில்லை. ஒரு வெறுப்பு கலந்த மனம் மதுவை ஒதுக்கியது. அடுத்த நாள் வைத்தியசாலைக்கு சென்றவரை அழைத்துச் சென்ற அந்த மருத்துவர்,
ஐயா, உங்களுக்கு இங்கே யார் இருக்கிறது? நான் கூப்பிட்டா என்னோட வருவீங்களா
என்றார். திகைத்து நின்ற சிவனு என்ன சொல்வதே என்று தெரியாமல் திண்டாடினார்.
விருப்பம் இல்லாட்டி வேணாம்
என்றார் அந்த மருத்துவர். இல்லைங்க அம்மா, திடுதிப்புன்னு கேட்டு புட்டிங்க. அதுதாங்க எனக்கு கழுத யார் இருக்கா இங்கே? நான் இங்கே இருந்தாலும் கேட்க நாதி இல்லை, செத்தாலும் கேட்க நாதி இல்லை என்றவரை இடைமறித்தவர்,
அங்கே நீங்கள் வந்தால் குடிக்கலாம், அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்
என்றார். குடிக்க இப்பெல்லாம் மனசே வருது இல்லைங்க என்றவரை வியப்புடன் பார்த்தார் அந்த பெண். அவருக்கு மட்டும்தான் தெரியும், சிவனுவின் வாழ்வு கூடினால் இன்னும் ஒரு வருடம் தான். அதுவரை அவரை தனது வீட்டில் இருக்க சொல்லலாம். தந்தையை இழந்த அவளை தாயோர் தான் தனியாக கஷ்டப்பட்டு இந்த அளவிற்கு வர வைத்திருக்கிறார். தந்தை இருந்திருந்தால் அவரை வைத்து பார்த்திருப்பாள். அந்த குறியை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற ஆசையும் கூட. அதுதான் அவரிடம் அப்படி கேட்க வைத்தது. வாழ்நாளில் முதல் முறையாக அந்த ஊரை விட்டு சிவன் கிளம்பி சென்று கொண்டிருந்தார். காரிலும் இதுதான் முதல் பயணம். ஜன்னலில் சிறு பிள்ளை போல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவரை திரும்பி பார்த்து நெகிழ்ந்து போனார் அந்த வைத்தியர். மிக நேர பயணம் செய்ததால் களைத்து உறங்கிக் கொண்டிருந்தவரை,
ஐயா எழும்புங்க, வீடு வந்துருச்சு
என்றார் அந்த பெண். கீழே இறங்கி வியப்புடன் அந்த வீட்டை பார்த்தவர், மாடி என்ன பெரிய வீடு, இங்கே தான் இருக்கணுமோ என்று நினைத்தவர் சுற்றுமுற்றும் பார்த்தார்.
வீட்டுக்குள் வாங்க
என்று அழைத்து சென்று அங்கு அமர செய்தார் அந்த வைத்தியர். அப்பொழுது அவரின் அம்மா அங்கு வந்தார்.
அம்மா, இவர் கொஞ்ச காலம் நம்மளோட தான் இருப்பார்.
என்று கூறியவரை தொடர்ந்து இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து திகைத்து நின்றனர். ராணி என்ற வார்த்தை முடியவில்லை. இதற்கு பிறகு அவர்களின் வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை அந்த விதியே தீர்மானிக்கட்டும். இக்கதையை வழங்க எனக்கு அனுசரணை வழங்கிய ஆசிரியர் திருவாளர் ரவிசான் அவர்களுக்கும் SRS Tamil வானொலிக்கும் அக்கா நிரஞ்சலா அவர்களுக்கும் எனது நன்றிகள். மீண்டும் ஒரு மாலையிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் திலக்.